ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் இந்த சே வாங்க ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூற்றி நாற்பது. நாற்பத்தி நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பது. பத்து ரூபா வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குதுங்க. எட்டு கிராமுக்கு தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நானூறு. எண்பது ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி நானூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி ஐநூறு. நூறுரூவா வந்து குறைஞ்சிருக்கு. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி பதினோரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம். ஆயிரம் ரூபா வந்து குறைஞ்சிருக்குது இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை. அப்புறம் சேனல் புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி அறுநூறு. பதினோரு ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுநூற்றி பன்னிரெண்டு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்ணூறு. எண்பத்தெட்டு ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம். நூற்றி பத்து ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம். ஆயிரத்தி நூறுரூவா வந்து குறைஞ்சிருக்குது இருபத்தி நாலு கேரட்டோடது. அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பதினெட்டு கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி அஞ்சு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி அறநூற்றி நாற்பது. பதினஞ்சு ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. எட்டு கிராமுக்கு எழுபத்தி ஏழாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரத்தி நூற்றி இருபது. நூற்றி இருபது ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறாயிரத்தி நானூறு. நூற்றி ஐம்பது ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம். ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். வெள்ளியோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி மூணு ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா.
ரெண்டு ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு. பதினாறு ரூபா குறைஞ்சிருக்குது. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது. ஆய நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. இருபது ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி முந்நூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறு. இரநூறுவா வந்து குறைஞ்சிருக்குதுங்க வெள்ளியோட விலை. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.